பாருங்க, மருது பாண்டியர்கள் இந்த உலகம் உள்ளளவும் பேர் சொல்லும். எவ்வளவு பெரிய சாதனை செய்ய முடியுமான்னு கற்பனை பண்ணி பாருங்க. கோபுரத்தை இடிக்கவா சரணடைகிறியான்னு வெள்ளக்காரன் உத்தரவு. கோபுரத்தை கோபுரம் இடிச்சுட்டா கட்டிடலாம் தான். ஆனால் அவங்க அப்படி நினைக்கல பாருங்க. உயிர் போனா போகட்டும், கோபுரம் இருக்கணும்னு நினைச்ச மா மன்னர்களை நம் நெஞ்சில் சுமப்போம் என்றால் அவர்களுடைய தியாகங்களை யாராவது ஈடு செய்ய முடியுமா? கடைசி வாரிசு கூட இருக்கக்கூடாதுன்னு மலேசியா கடாரம் கொண்டு போய் கொன்றார்கள் வெள்ளைக்காரர்கள். வரலாறு தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கார். தூக்கல போட்டு துச்சமென மதித்தார்களே வெள்ளையர்களை. ஆனால் அவர் பேரை சொல்லும் நாம் நமக்கு நடக்கும் பாதைகள் எல்லாம் சரியானதா என்று ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இயற்கையே தலை வணங்குது மா மன்னர்களுக்கு. காளையார் கோயில்ல கோபுரமும் ரெண்டு, ஒன்னு உயரம் பெரிய மருது மாதிரி, ஒன்னு சின்ன சின்ன மருது மாதிரி. சரி, அது கட்டுனது. அதுக்கு பக்கத்துல ரெண்டு தென்னை மரம் இருக்கு, பாத்திருக்கீங்களா போனவங்க? ஒன்னு பெருசு ஒரு சிறுசு. அதுவும் பாருங்க, இயற்கையே இருவர்களையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்றால் அவ்வளவு நேர்மையும் உண்மையுமாக இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் மருதிருவர்கள். மறந்தோமே, அத்தனையும் மறந்துட்டான். காசு எவன் கொடுக்குறானோ அவன் பக்கம் சாஞ்சிட்டோமே. எங்க போய் சொல்ல? இதுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும் நினைக்கிறீங்க? என்ன பாடுபடுத்த போதோ இயற்கை. இருந்தாலும் மா மன்னர்களை நினைவு கூறும் விதமாக ஒரு பாடலை பாடுவோம். சந்திரனை கூப்பிடுங்க.